வணக்கம். இன்றைய மாலை நேர பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள். பாலின அடிப்படையிலான வன்முறைக்கு எதிரான செயல்முனைவு ஆரம்பம். ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட ஓய்வு பெற்ற இராணுவ வீரர்கள். போதைப் பொருளை கட்டுப்படுத்த விளையாட்டுத்துறையை அபிவிருத்தி செய்ய வேண்டும். யாழில் அமைச்சர் தகவல். தபால் சேவைக்கு புதிதாக 2000 பேர் ஆட்சேர்ப்பு. அமைச்சர் அறிவிப்பு. தொடர்வது விரிவான செய்திகள். பால்நிலை அடிப்படையிலான வன்முறைகளை ஒழிப்பதற்கான 16 நாட்கள் செயல்முனைவு சர்வதேச பிரச்சாரத்தை அடையாளப்படுத்தும் வகையில் பாராளுமன்ற பெண் உறுப்பினர்கள் ஒன்றியத்தினால் இன்று நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு உத்தியோகபூர்வ சின்னங்கள் அணிவிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டது. அது தொடர்பில் கருத்து தெரிவித்த மகளிர் மற்றும் சிறுவர் விவகார அமைச்சர் சரோயா சாவித்ரி போல்ராஜ், வன்முறையற்ற வகையில் கௌரவமாக வாழ்வது மனித உரிமை என்பதை உலகம் முழுவதும் ஏற்றுக்கொண்டுள்ள ஒரு விடயமாகும் என்று குறிப்பிட்டார். அத்துடன் ஆண் பெண் பேதமின்றி அனைவருக்கும் வன்முறையின்றி வாழ்வதற்கு உரிமை உண்டு என்றும் பிறரை வன்முறைக்கு உட்படுத்தாமல் வாழ்வது எமது பொறுப்பாகும் என்றும் அவர் அங்கு மேலும் தெரிவித்தார். பால்நிலை அடிப்படையிலான வன்முறைகளை ஒழிப்பதற்கான 16 நாட்கள் செயல்முனைவு வேலைத்திட்டம் இன்று ஆரம்பமாவதுடன் இது டிசம்பர் 10ஆம் தேதி வரை நடைபெறும். இதற்கு சமாந்தரமாக இலங்கை முழுவதும் பல்வேறு வேலைத்திட்டங்கள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாக அமைச்சர் நாடாளுமன்றத்தில் கருத்து வெளியிடும் போது தெரிவித்தார். வன்முறையற்ற வகையில் கௌரவமாக வாழ்வது மனித உரிமை என்பதை அடிப்படையாக கொண்டு 1991ஆம் ஆண்டிலிருந்தே இது குறித்து உலகம் முழுவதும் கலந்துரையாடப்பட்டு வருவதாக அவர் அங்கு குறிப்பிட்டார். டிஜிட்டல் வழிக்குள் பால்நிலை அடிப்படையிலான வன்முறைகளை ஒழித்தல், அதாவது தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி இடம்பெறும் வன்முறைகளை தடுத்து நிறுத்துவதற்கு இந்த வருடம் பெயரிடப்பட்டுள்ளதாக அவர் அங்கு வலியுறுத்தினார். அரசியல் ரீதியாக முரண்பட்ட கருத்துக்கள் ஒருவருக்கொருவர் காணப்பட்டாலும் மற்றவரின் தனிப்பட்ட விடயங்களுக்கு பாதிப்பு ஏற்படும் வகையிலும் அவர்கள் வன்முறைக்கு உள்ளாகும் வகையிலும் வெறுப்பு பேச்சுக்களை வெளியிடுவதை நிறுத்துவதை பாராளுமன்றத்துக்கு உள்ளிருந்தே ஆரம்பிக்க வேண்டும் எனவும் அமைச்சர் அங்கு மேலும் தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. ஓய்வு பெற்ற இராணுவ வீரர்கள் குழு ஒன்றினால் இன்றைய தினம் ஆர்ப்பாட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இராணுவ வீரர்களின் உரிமைகளை பாதுகாப்பதற்கான தேசிய அமைப்பினால் ஏற்பாடு செய்யப்பட்ட இந்த ஆர்ப்பாட்டம் பொல்துவன் நாடாளுமன்ற சுற்றுவட்டத்தில் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. தாம் உயிரிழந்த பின்னர் தமது ஓய்வூதியத்தை எவ்வித குறைப்புமின்றி தமது தங்கியிருப்பாளர்களுக்கு வழங்குமாறு கோரி இந்த ஆர்ப்பாட்டத்தை முன்னெடுத்துள்ளனர். குறித்த ஆர்ப்பாட்டத்தில் முப்படை மற்றும் போலீஸ் சேவையைச் சேர்ந்த ஓய்வு பெற்ற படை வீரர்கள் பலரும் கலந்து கொண்டிருந்தனர். ஆர்ப்பாட்டத்தின் பின்னர் அந்த குழுவினர் நாடாளுமன்றத்தை நோக்கி செல்ல முற்பட்ட வேளையில் போலீசார் அவர்களை தடுக்க முற்பட்டதால் அங்கு பதற்றமான சூழ்நிலையும் ஏற்பட்டது.
போரில் உயிரிழந்தவர்களை நினைவு கூறும் இந்த வாரத்தில் ஐக்கியத்தை ஏற்படுத்த உலக விளையாட்டரங்கு போன்ற விடயங்கள் அவசியம் என அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்தார். யாழ்ப்பாணம் பழைய பூங்கா வளாகத்தில் உலக விளையாட்டு அரங்குக்கான அடிக்கல் நேற்று நாட்டப்பட்டது. இதன் பின்னர் யாழ்ப்பாணம் பிரதேச செயலகத்தில் இடம்பெற்ற நிகழ்வில் கருத்து தெரிவிக்கும் போதே அமைச்சர் இவ்வாறு தெரிவித்தார். போதைப்பொருள் தடுப்பு நடவடிக்கைகளுக்கு விளையாட்டுத்துறையை விருத்தி செய்வது அவசியமாகும். விளையாட்டுத்துறையில் ஈடுபாடு கொண்டவர்கள் போதைப்பொருளில் நாட்டம் கொள்வது மிக குறைவு என்பது ஆய்வுகளில் கண்டறியப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணத்தில் உள்ளக விளையாட்டுக்கான மைதான வசதிகள் பாரிய அளவில் இல்லை. இதனால் மழைக்காலத்தில் கடும் சிரமங்கள் ஏற்படுவதாக விளையாட்டு வீரர்கள் மற்றும் பெற்றோர்கள் தெரிவித்தனர். தேசிய ரீதியிலான ஒற்றுமையை ஏற்படுத்த விளையாட்டு முக்கியமான ஒன்று எனவும் யாழ்ப்பாணத்திலிருந்து சென்ற விஜாஸ்காந்த் இலங்கை தேசிய கிரிக்கெட் அணியில் இணைத்துக் கொள்ளப்பட்டுள்ளார் எனவும் அமைச்சர் சுட்டிக்காட்டியுள்ளார். இங்குள்ள வீரர்களுக்கு போதிய வசதிகள் மற்றும் உதவிகள் வீரர்களுக்கு கிடைப்பதில்லை. இதற்கு முடிவு கட்ட சிறப்பான வசதிகள் கொண்ட உள்ளக விளையாட்டு மைதானம் அமைக்க விளையாட்டுத்துறை அமைச்சால் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் அடுத்த ஆண்டு ஆகஸ்ட் மாதத்துக்குள் பணிகள் முடிக்கப்படும் என அமைச்சர் மேலும் தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. தபால் சேவைக்கு புதிதாக 2000 பேரை ஆட்சேர்ப்பு செய்வதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதுடன் 1000 பேரை மேலதிக ஊழியர்களாக சேவையில் இணைத்துக் கொள்ள உள்ளதாக அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்தார். தாம்புள்ளை பிராந்திய தபால் பரிமாற்று மையத்தின் அடிக்கல் நாட்டு விழா சுகாதார மற்றும் வெகுசன ஊடக அமைச்சர் வைத்தியர் நலிந்த ஜயதிஸ்ஸ தலைமையில் நேற்று நடைபெற்றது. இந்த நிகழ்வில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை குறிப்பிட்டார். கொழும்பு மத்திய தபால் பரிமாற்று மையத்துக்கு மேலதிகமாக நாட்டிலுள்ள பிரதான நகரங்களை மையமாக கொண்டு பிராந்திய தபால் பரிமாற்று மையங்களை அமைப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. அதன் முதற்கட்டமாக தற்போது 129 மில்லியன் ரூபாய் செலவில் தாம்புள்ளை பிராந்திய தபால் பரிமாற்று மையம் நிர்மாணிக்கப்பட உள்ளது. கண்டி, பொலனறுவை, திருகோணமலை, மட்டக்களப்பு ஆகிய மாவட்டங்களுக்கான தபால் விநியோகம் தாம்புள்ளை பிராந்திய தபால் பரிமாற்று மையத்தின் மூலம் இடம்பெறும். கொழும்பு மத்திய தபால் பரிமாற்று மையத்தின் சுமையை குறைக்கும் வகையில் இந்த திட்டம் செயல்படுத்தப்பட்டுள்ளது. இன்று 4000க்கும் மேற்பட்ட தபால் நிலையங்களை கொண்டு இயங்கும் தபால் திணைக்களம் நாடு முழுவதும் பரவியுள்ள முறைமையான வலையமைப்பை கொண்ட ஒரு வலுவான சேவையாகும். கடந்த 9 மாதங்களில் மாத்திரம் நாட்டிலுள்ள 49 லட்சம் நபர்கள் தபால் சேவையினூடாக 180 கோடி ரூபாய் பெறுமதியான சேவைகளை பெற்றுக் கொண்டுள்ளனர். மேலும் தபால் சேவைக்கு புதிதாக 2000 பேரை ஆட்சேர்ப்பு செய்வதற்கான நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. அத்தோடு ஏற்கனவே சேவையில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வு வழங்கவும் நிரந்தர பணியாளராக இணைத்துக் கொள்வதற்கான முயற்சிகளும் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. 14 உப தபால் அலுவலகங்கள் மற்றும் தபால் அலுவலகங்களின் கட்டுமான பணிகள் நடைபெற்று வருகின்றன எனவும் அமைச்சர் தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
வடக்கு கிழக்கில் வாழும் தமிழ் மக்கள் கடந்த காலங்களைப் போலல்லாது இந்த முறை மிகவும் எழுச்சியுடன் மாவீரர் வார நிகழ்வுகளை அனுஷ்டித்து வருகின்றனர். மாவீரர் வாரத்தை முன்னிட்டு வடக்கு கிழக்கில் சிவப்பு மஞ்சள் கொடிகள் பறக்கவிடப்பட்டு மக்கள் சுதந்திரமாக மாவீரர் நினைவு வாரத்தை அனுஷ்டித்து வருகின்றனர். கடந்த கால அரசாங்கங்கள் தமிழ் மக்கள் மாவீரர் நிகழ்வுகளை அனுஷ்டிக்க பெரும் கெடுபிடிகளை விதித்திருந்தது. அதன் காரணமாக போலீசாரும் மக்களுக்கு பெரும் இன்னல்களை கொடுத்து வந்திருந்ததுடன் நீதிமன்றம் ஊடாக தடைகளை பெற்று மாவீரர் நிகழ்வுகளை குழப்புவதில் பெரும் பங்கினையும் வகித்தனர். இந்த நிலையில் தற்போதைய ஜனாதிபதி அனுரகுமார வடக்கு கிழக்கில் மாவீரர் நிகழ்வுகளை அனுஷ்டிக்க எந்தவித தடைகளையும் விதிக்கவில்லை. இதன் காரணமாக கடந்த காலங்களைப் போலல்லாது இந்த முறை வடக்கு கிழக்கில் மக்கள் எந்தவித கெடுபிடிகளுமின்றி மாவீரர் வாரத்தை அனுஷ்டித்து வருகின்றனர். போக்குவரத்தின் போது பெண்கள் மற்றும் சிறுவர்களுக்கு ஏற்படும் துன்புறுத்தல் நடவடிக்கைகளை எதிர்காலத்தில் குறைத்துக் கொள்ளும் பொருட்டு பாடசாலை வேன்களுக்கு சிசிடிவி கேமரா அமைப்புகளை கட்டாயமாக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என போக்குவரத்து, நெடுஞ்சாலைகள் மற்றும் நகர அபிவிருத்தி அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். இன்றைய நாடாளுமன்ற அமர்வின் போதே அவர் இதனை தெரிவித்தார். இதன்போது அவர் மேலும் தெரிவிக்கையில், போக்குவரத்தின் போது பெண்கள் மற்றும் சிறுவர்களுக்கு ஏற்படும் துன்புறுத்தல்கள் அதிகரித்துள்ளது. இதற்குள்ள ஒரே தீர்வு பயணிகளை பலப்படுத்துவதாகும். ஒரு பெண்ணுக்கோ அல்லது ஒரு பிள்ளைக்கோ யாராவது பாலியல் தொல்லை கொடுக்க முயற்சித்தால் அதை கண்டும் காணாதது போல் இருக்காமல் அதற்கு எதிராக செயல்படும் மனிதர்கள் தேவை. ஆணோ பெண்ணோ யாராக இருந்தாலும் சரி. ஆனால் எமது பேருந்து துறையில் உள்ள சில மோசமான நிலைமைகள் காரணமாக இன்னொருவருக்காக முன்வருவதற்கு மக்கள் பயப்படுகின்றனர். அதனால் பேருந்து துறையை தொழில்முறை நிலைமைக்கு கொண்டு வருவது, முச்சக்கர வண்டி துறையை தொழில்முறை நிலைக்கு கொண்டு வருவது, செம்மஞ்சள் நிறம் சிவப்பு பக்கத்துக்கு செல்லாமல் பச்சை பக்கத்துக்கு கொண்டு வர நாங்கள் எடுக்கும் முயற்சி என்று நான் நினைக்கின்றேன். அத்துடன் பாடசாலை போக்குவரத்து சேவைகள் மற்றும் அலுவலக போக்குவரத்து சேவைகளுக்கான வழிகாட்டல் நெறிமுறைகளை ஜனவரி மாதம் முதல் அறிமுகப்படுத்தவும் நடவடிக்கை எடுக்கப்படும் என அமைச்சர் இங்கு தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. பாகிஸ்தானின் பெஷாவர் நகரில் அமைந்துள்ள துணை இராணுவ படை தலைமையகத்தின் மீது தற்கொலை குண்டு தாக்குதல் நடாத்தப்பட்டுள்ளது. 2 தற்கொலை குண்டுதாரிகள் அவ்விடத்துக்கு சென்றுள்ளதுடன் அவர்களில் ஒருவர் தலைமையகத்தின் பிரதான நுழைவாயிலுக்கு அருகில் குண்டை வெடிக்க செய்துள்ளார். மற்ற நபர் இராணுவ தலைமையக வளாகத்துக்குள் குண்டை வெடிக்க செய்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. எவ்வாறாயினும் இந்த தாக்குதலில் 3 பேர் உயிரிழந்துள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இதேவேளை கடந்த 11ஆம் திகதி பாகிஸ்தான் தலைநகர் இஸ்லாமாபாத்தில் நடந்த தற்கொலை குண்டு தாக்குதலில் 12 பேர் உயிரிழந்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.